அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ். லாஸ்ட்டாக என்ன பார்த்தோம் அப்படின்னா அலாமத்துல் இஸ்ம் இல்லையா, இஸ்முடைய அடையாளங்கள் அது பார்த்துட்ருக்கோம். அந்த இஸ்முடைய அடையாளங்களில் 3 பாயிண்ட் நம்ம பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து இஸ்மை பற்றி செய்தி அறிவிக்கும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். ஒரு வார்த்தை ஃபஸ்ட்டு வந்திருக்கும், அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை வந்திருக்கும். இந்த முன்னாடி சென்டென்ஸோட ஸ்டார்டிங்கில் ஒரு வார்த்தை இருக்கும். ரெண்டாவது அந்த சென்டென்ஸில் இருக்கக்கூடிய ரெண்டாவது வார்த்தை முன்னால் இருக்கக்கூடிய வார்த்தையை பற்றி ஒரு செய்தியை சொல்லும். அப்படி சொன்னுச்சுன்னா முன்னால் இருக்கக்கூடிய வார்த்தை இஸ்மா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கு கூடுதலான ஒரு விளக்கத்தில் அதுக்கு அலிஃப்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். மேலும் அது முபத்ததா ஹபருடைய சட்டமாக இருக்கும், அதை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறதையும் நான் சொன்னேன். ஸோ அந்த சட்டங்கள்லாம் இனிமேல் அது ஒரு தனி சாப்டராகவே படிப்போம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இது வந்து இன்னும் விளக்கம் இருக்கணும்னா உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இஸ்மை இன்னொரு இஸ்மோட இணைச்சு இலாஃபத் செய்ய முடியும். ரெண்டு இஸ்மை இணைச்சு ஒரு செய்தியை சொல்லக்கூடிய ஒரு வாக்கியத்தை அமைக்கக்கூடிய கிராமட்டிக்கல் கேட்டகிரியும் இங்கே இஸ்முக்கு உண்டு அப்படின்னு சொல்லி சொன்னோம். இஸ்மோட அடையாளத்தில் ரெண்டு ஃபியாலெல்லாம் இணைக்க முடியாது, ரெண்டு ஹர்ஃபெல்லாம் இணைக்க முடியாது. ஆனால் அட் the same time ரெண்டு இஸ்மை இணைச்சு ஒரு சட்டத்தை நம்ம பயன்படுத்த முடியும், ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல முடியும். அப்படி இணைப்பதற்கு இலாஃபத் அப்படின்ற சட்டம் பயன்படும். அது ஒரு தனி சாப்டர், அந்த சாப்டரை பற்றியும் படிப்பீங்க. ஸோ இரண்டு இஸ்முகளை இணைக்க முடியுங்கிறது ஒரு அடையாளமாக நம்ம சொன்னோம். அப்போ முதல் இஸ்முக்கு என்னெல்லாம் சட்டங்கள் ஃபாலோ பண்ணணும், ரெண்டாவது இஸ்முக்கு என்னெல்லாம் சட்டங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத லாஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தோம். நீங்கள் அதில் என்ன முதல் இஸ்முக்கு பயன்படுத்தக்கூடிய சட்டம், ரெண்டாவது இஸ்முக்கு பயன்படுத்தக்கூடிய சட்டம் அப்படிங்கிறத மேற்கொண்டு தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து தேர்ட் பாயிண்ட் என்ன சொன்னேன்னா மஅரிஃபாவாக ஆக்கக்கூடிய அலிஃப்லாம். ஒரு வார்த்தையில் அலிஃப்லாம் இருந்துச்சுன்னா அந்த வார்த்தை கண்ணை மூடிட்டு இஸ்மு தான் அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு வார்த்தை குரானில் நீங்கள் எந்த வார்த்தையை வேணாலும் எடுத்துக்கோங்க, அந்த வார்த்தையோட ஸ்டார்டிங்கில் அலீஃப் லாம் அப்படி இருந்துச்சுன்னா அது இஸ்மு தான். இங்கிலீஷோட இதை கனெக்ட் பண்ணி நான் ஒரு சின்ன டிப்ஸ் தான் கொடுக்குறேன். த இருக்குல்ல இங்கிலீஷில் THE த, அந்த தவுக்கான ஐடென்டிஃபிகேஷன் தான். அதோடைய அர்த்தம் தான் இங்கே அரபியில் அலிஃப்லாம். அலிஃப்லாம் ஒரு வார்த்தையில் இருந்துச்சுன்னா அது த அப்படின்ற மீனிங்கோட வரக்கூடிய வார்த்தையாக இங்கிலீஷில் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், அர் ரஜுலு அப்படின்னா the man, ஒரு குறிப்பிட்ட ஒரு மனிதரை பற்றி, பர்டிகுலர் பர்சனை பற்றி பேசுகிறதுக்கானது தான் த, இல்லையா? அதாவது டெஃபினட், உறுதியாக ஒரு மனிதரை பற்றி சொல்கிறது. ஏதோ ஒரு மனிதர்னால் காமனாக பொது பெயர் சொல்லாக இருக்கும். அப்படி இல்லாமல் குறிப்பிட்ட ஒரு மனிதரை நம்ம இண்டிகேட் பண்ணுறோன்னா அதுக்கு அலிஃப்லாமை போட்டு அந்த வார்த்தையில் சொல்லணும்.
இதோடு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹி தவானானில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு.